ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி சின்ன மருமகளில் போஸ் அவங்க அம்மாட்ட வந்து, அம்மா நான் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிருக்கேம்மா, நீ தாம்மா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவோம். என்னடா சிக்கல், என்னடா பண்ண அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. தயவு செய்து என்னை மன்னிச்சிடுமா, என்னால் எதுவுமே இப்போ டீட்டெயிலாக சொல்ல முடியாது, எனக்கு நீ தாம்மா உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். என்னடா உதவின்னு பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்க, உனக்கு நான் என்ன செய்யணும்? அம்மா அது வந்து பெரியப்பா கொடுத்த ஃபைல் இருக்குல்ல, தமிழ் செல்விட்ட பத்திரமா வைக்க சொன்னாங்கல்ல, எனக்கு அந்த ஃபைல் வேணுமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபைலா, எதுக்குடா உனக்கு அதெல்லாம்? இல்லைம்மா என்னால் இப்போ எதுவுமே சொல்ல முடியாதும்மா, அது மட்டும் என் கையில் கிடைக்காம இருந்தால் அவ்வளோதாம்மா, என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோ பெரிய விஷயமா தான் நடந்திருக்கு. ஆமாடா எப்படி எனக்கு அந்த ஃபைல் வேணுமா அப்படின்னு சொல்லுவோம். நீ கவலைப்படாத, தமிழ் செல்வி தான் பத்திரமா வச்சுருக்கான், அவள்கிட்ட வாங்கி நான் தரேன், நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கையை பிடிச்சிட்டு தமிழ் செல்வி ரூமுக்கு வராங்க. தமிழ் என்ன வளகாப்புக்கு ரெடி ஆகிட்டியா அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் பதில் பேசாமல் இருக்காங்க. சரி நீ கஜானாவில் எடுத்து வச்சிருக்கே ஃபைலு, அது எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் சொல்கிறாங்க, எதுக்கு அந்த ஃபைலு? அது மாமா ரொம்ப முக்கியமான ஃபைலில் சொல்லி கொடுத்தாங்க. ஆமாம் அதுதான், அது இப்போ எனக்கு தேவைப்படுது, போய் கொண்டு வா அப்படின்னு சொல்லுவோம். என் உயிரே போனாலும் கொடுக்க மாட்டேன், அது இல்லாமல் இது மாமாவோட கௌரவம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது, ஒரு நாள் நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். நீ பண்ண மாட்டியா? அப்புறம் இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனில் வச்சுட்டே நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், நீ கர்ப்பமாகவே இல்லைங்கிற விஷயத்தை அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் ஆடி போய் நிற்கிறாங்க. இல்லத்த அதை மட்டும் பண்ணிடாதீங்க, நான் ஃபைலை கொடுக்குறேன், நீங்கள் கீழே போங்க நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கையை பிடிச்சிட்டு கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு தமிழ் நல்லா யோசிச்சுட்டு அந்த ஃபைலுக்கு பதிலாக வேறு ஃபைலை மாற்றி கொண்டு போய் இந்த ஃபைல் தான் சொல்லிட்டு கையில் கொடுத்துறாங்க. போஸுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, எப்படி நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டோம், தமிழ் எப்படி ஃபைலை கொடுத்துட்டா, இதை போய் அவள்கிட்ட கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கொண்டு போய் ரஞ்சினி கையில் கொடுத்துட்றாங்க போஸு. அடுத்து தமிழை கீழே கூட்டிகிட்டு வந்து சேரில் தமிழையும் சேதியும் உட்கார வச்சு மாலை போட்டுட்டு நல்லபடியாக வள வளகாப்பு பண்ணுறாங்க. வளகாப்பு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. அப்போது ராஜாங்கம் எல்லாரும் முன்னாடியும் தமிழ் செல்விட்ட வந்து, தமிழ் நீ டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டியாம்ல, நீ இன்னைக்குலேருந்து டாக்டர் ஆயிரு, நான் படிக்க வைக்கிறேன் உன்னைய அப்படின்னு சொல்லுவோம். எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஈஸ்வரிக்கு வாயடிச்சு போகுது. இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனில் அவள் கர்ப்பமாக இல்லைங்கிற விஷயத்த சொல்லிட்டு அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினச்சோம், ஆனால் அந்த ஃபைல்னால் அவள் வளகாப்பை நிறுத்த முடியல, அது இல்லாமல் அவள் டாக்டர் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு மாமாவே சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இங்கே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. அடுத்து ரஞ்சினி அந்த ஃபைலை போஸ்டர்லேருந்து வாங்கிட்டு போய் ராஜாங்கத்துக்கு எதிரான ஆள்கிட்ட போய் கொடுத்துட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி எப்படியோ போஸ்டர்லேருந்து இந்த ஃபைலை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ரஞ்சினிக்கு பணத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த ஆள் ராஜாங்கத்துக்கு ஃபோன் அடிச்சுட்டு, என்ன ராஜாங்கம் ரொம்ப சந்தோஷமாக வளகாப்பு ஃபங்க்ஷனில் இருக்க போல இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ராஜாங்கம் சொல்கிறாங்க, என்ன திமிரா, யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா, ராஜாங்கம் உன்கிட்ட தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்லுவோம். ராஜாங்கத்துக்கு கோவம் வருது, நீ ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காத, இப்போது உன் குடும்பி என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நீ என்ன உளறிட்டு இருக்க, அந்த அரசாங்க ஃபைல் முக்கியமான ஃபைல்னு சொல்லிட்டு உன் வீட்டில் பத்திரமா வச்சியே இப்போ அந்த ஃபைல் என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ராஜாங்கத்துக்கு ரொம்ப தூக்கி வாரி போடுது. அப்புறம் தமிழ் செல்விட்ட, தமிழ் உனக்கு முக்கியமான ஃபைல்னு சொல்லிட்டு இது அரசாங்க ஃபைல் ஒன்று கொடுத்தேனே, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லவும் தமிழ் அப்படியே முழிச்சு நிற்கிறாங்க. மறுபடியும் அந்த ஆள் ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணிட்டு, என்ன உன் மருமகளை திட்டிகிட்டு இருக்கியா, அது உன் வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் நான் பப்ளிஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ராஜாங்கத்துக்கு கோவம் தாங்க முடியல. அப்படியும் தமிழ்கிட்ட, தமிழ் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் காதில் கேட்குதா இல்லையோ, அந்த ஃபைல் இப்போ எங்கே அப்படின்னு கேட்கவும், மாமா அந்த ஃபைல் என்கிட்ட தான் பத்திரமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லுவோம். போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி மிரட்டி பேசுகிறாங்க. தமிழ் அந்த ஃபைலை மாற்றி வச்சதை கரெக்டான ஃபைலை கொண்டு வந்து ராஜாங்கம் கையில் கொடுக்குறாங்க. ராஜாங்கம் சீக்கிரமாக அதில் இருக்கிறதெல்லாம் வாசித்து பார்க்குறாங்க, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அப்புறம் அந்த ஆள்கிட்ட ஃபோன் பண்ணி, ஏண்டா கையில் டூப்ளிகேட் ஃபைலை வச்சு என்னைய பயமுறுத்திட்டு இருக்கியா, உனக்கு இருக்குது, நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அப்புறம் ஈஸ்வரி வந்து, மாமா இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனில் ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு சொல்ல போகிறேன், இந்த தமிழ் கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு சொல்ல வாய் எடுக்கிறாங்க. தமிழ் அதிர்ச்சியில் மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. அடுத்து தமிழுக்கு ரொம்ப பதட்டமாகி, தமிழ் என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோ டாக்டருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டாக்டர் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததும் தமிழுக்கு ரெண்டு நாடி துடிக்குது. அப்புறம் இல்லை பயப்பட தேவையில்லை, இது எல்லாருக்கும் வர சாதாரண மயக்கம்தான், இந்நேரத்தில் வர மயக்கம்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஈஸ்வரிக்கு ஒன்றும் பதில் சொல்ல முடியாமல் இருக்குது. நம்ம என்ன சொல்ல பார்த்தோம், டாக்டர் டெஸ்ட் பண்ணி என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு
இருக்கும்போது வசந்திக்கு புரியுது. தமிழ்கிட்ட வந்து, தமிழ் நீ உண்மையிலே கர்ப்பமாக இருக்க பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். என்னம்மா சொல்கிற, மயக்கம் தெளிஞ்சிட்டு தமிழுக்கு ஒன்றுமே புரியல. என்னம்மா நான் மயக்கம் போட்டு வந்துடுறேன், எனக்கு என்னாச்சு? நீ உண்மையிலே கர்ப்பமாக இருக்கேன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட மெதுவாக சொல்கிறாங்க அவங்க அம்மா.
ஓகே வீவர்ஸ், அடுத்தடுத்து சின்ன மருமகளை இதான் நடக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.